எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பல்லடத்துலேருந்து Krishnaveni. இது ராணி அம்மாவோட அப்டேட்டுங்க. இந்த குட்டியை நினச்சா ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இது வந்து சிவியரான சிடியிலிருந்து ரெக்கவர் ஆனது. ரெக்கவர் ஆனாலுமே ரொம்ப அந்த கால் சேக்கிங் இருக்குது. அந்த வாயில் வந்து இன்னுமே கொஞ்சம் இந்த ஜல்வாய் வந்து ஒரு மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. பாவம். இது வந்து சிடி வந்த டாக் வந்து ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஃபுட்டுலேருந்து தான் அதை காப்பாற்ற முடியும். இதுக்கு வந்து நல்ல சாப்பாடே கிடைக்கலிங்க. இது வந்து வெறும் பிஸ்கட்டு, இந்த கேக்கு தூள் நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க பாவம். ஆனால் சிக்கன் சூப்பு இது மாதிரி தான் முட்டை இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கணுமாமா. இதுக்கு வந்து குட்டியிலிருந்தே வந்து இந்த பிஸ்கட்டு, இந்த ரஸ்க்கு இந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்குது பாவம். அதுதான் அதோட சாப்பாடு. இப்படி கால் அடிபடாமல் இருந்தால் அது அப்படியே இருந்திருக்குமே என்னமோ தெரியல. இப்போ கால் அடிபட்டோன்னா இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது அதுக்கான ஸ்ட்ரென்த் அதுக்கிட்ட சுத்தமாகவே இல்லை. சார் சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணார், பொழைக்கும் அப்படிங்கிறது கேரண்டி இல்லை அப்படின்ட்டு. ப்ரே பண்ணிக்கிற தவிர வேறு வழியே இல்லைங்க.